இயற்கையான டேட்ஸ் பாதாம் பிஸ்தா கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ் ஏங்க இங்க பாருங்க இன்னைக்கு எங்க வந்திருக்கேன் தெரியுமா சென்னையில அதுவும் தியாகராஜ சுவாமி அம்மாள் கோயிலுக்கு வந்திருக்கேன் எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா நான் அந்த ரெண்டு நாள் மனசு இல்ல நிம்மதி இல்ல எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருப்போச்சு டெல்லியில வந்து குண்டு வெடிப்புல கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேர் இறந்துட்டாங்க அவங்களோட சாந்தி அடையறதுக்காக மனசே நொந்து ரொம்ப கவலைப்பட்ட ரொம்ப நாட்கள் நடக்குது என்ன செய்ய ஃபீல் பண்ணி ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு இன்னைக்கு இது என்ன செய்யலாம் நான் சென்னையில இருக்கேன் என்னால எதுவும் பண்ண முடியல ஒரு கவலையா இருந்தேன் அக்க எங்க அக்கா வந்து நீ எதுவும் ஃபீல் பண்ணாரா நம்ம வளத்துக்குப்பா நம்ம ஊர்லேயே ஒரு ஃபேமஸான கோயில் இருக்கு நீ வாடா அவங்க கூப்பிட்டு வந்தாங்க அதுவும் யாகராஜ சுவாமி வடிவடி அம்மன் கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு மைண்டே ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கு நான் வரும்போது ரொம்ப கனத்த எதிர்த்தோட கண்களில் கண்ணீரை சுமந்துட்டு வந்தேன் என் தாய் திருநாடி என் கண்ணு முன்னாடியே இன்னைக்கு பன்னெண்டு பேர் இப்படி இறந்துட்டாங்களே நினைச்சு அவன ஆத்மா சாந்தி அடையணும் இறைவான்னு வந்தேன் ஆனா உண்மையிலேயே நீ கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு அதிர்வு நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு கிட்டத்தட்ட இந்த கோயில் வந்து இரண்டாம் ஆண்டுகளுக்கு உட்பட்டு கட்டப்பட்டதா அல்லது இரண்டாம் நாட்டுக்கு உட்பட்டதா இது பல்லவர்கள் ஆட்சிக்காலத்தை கட்டப்பட்டதா அந்த சோழர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதான்னு எனக்கு தெரியல ஆனால் நிச்சயமா வரலாற்று ஆசிரியர்கள் மற்றும் தொல்புராய்வாங்க கண்டிப்பா அதுக்கு வெளியே சொல்லுவாங்க இந்த கோயில் மேலே அவங்களோட கோயிலோட சிற்பக்கலை மேற்கொண்டு அதோட கட்டிடக்கலை அதோட வடிவமைப்பு எல்லாம் மிக பிரம்மாண்டமா இருக்கு சென்னையில இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு எதிர்பார்க்கல இம்மையிலேயே ஐ லவ் யூ சென்னை எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இம்மையிலேயே நீங்க மனசுல கஷ்டமா இருந்தா கவலையா இருந்தா கவலைப்படாதீங்க நம்ம ஊர் கோயிலுக்கு வாங்க யானராஜ் சுவாமிய கோயிலுக்கு வாங்க வேற மாதிரி இருக்கு உண்மையிலேயே இன்னைக்கு என்ன வேணாலும் நிறைவேறுது நான் கணத்தை இதயத்தோட வந்தேன் என் தாய் திருநாடு ஆயிடுச்சு அப்படின்னு இன்னைக்கு மனசார போற நிச்சயம் இந்த நாடு நல்லபடியா வரோம் இனிமேல் அந்த சம்பவம் நடக்காது இனிமே பயங்கர நடக்க நடக்கக்கூடாது நாடு நல்ல பேரம் வரணும் அப்படின்னு நான் வேண்டியிருக்கேன் அது நிறைவேறும் என்னோட வேண்டுதல் நிறைவேறும் அதுக்கான ஓசி பண்ணியும் எடுத்துருச்சு ரொம்ப சந்தோஷமா இருங்க மக்களே எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் எந்த ஒரு கவலையா இருந்தாலும் நீங்க மனசார இந்த கோயிலுக்கு வாங்க நிச்சயம் உங்க வேண்டுதல் நிறைய இதை நான் உறுதியா நம்புறேன் அதுக்கான அணுப்புறமான உணர்றேன் இரண்டு நாள் ஒழுங்கா தூங்கலை ஒழுங்கா சாப்பிடல ஆனா இன்னைக்கு வந்து சாமியை கும்புறதுக்கு அப்புறம் என் மனசு மனசார நான் நல்ல சிந்தனையோட நல்ல ஒரு வாய்ப்போட போறேன் ரொம்ப பெருமையா இருக்கு இந்த கோயிலுக்கு அடிக்கடிக்கு நீ உன் வருவேன் கண்டிப்பா தமிழ்நாடு முழுக்க நீ எனக்கு பேர் எடுத்து கொடுத்த தமிழக மக்களுக்கு சொல்றேன் எனக்கு இந்த கோயிலுக்கு வரும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு ஐ லவ் யூ சினிமா பட வாய்ப்பு சினிமா பட வாய்ப்பு இப்ப வரைக்கும் நான் இதே வெளிப்படையா சொல்ல மாட்டேன் என்னோட இலக்குல வெளிப்படையா சொல்றது எனக்கு பிடிக்காது சோ நீங்களே பாப்பீங்க முந்திருந்த குமாப்பட்டி வேற இப்ப இருந்த கும்மாபட்டி வேற முந்திருந்த கும்மாப்பட்டி தமிழக அரசாங்கம் பத்து ஓடி கொடுத்துருக்காங்க அதை கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு குமாப்பட்டி வார்கள் வசதி மேற்கொண்டு கம்மை தூர் வர்றாங்க ரொம்ப ஒரு பிரம்மாண்டமா செயல்படுது கூடிய விரைவில் நான் தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிப்பேன் ஏன்னா இவங்க இன்னைக்கு பத்து ஓடி அறிவிச்சது மட்டும் இல்லாம செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ நான் கூலியவர்கள் தமிழக முதல்வரையும் பார்க்கணும் அதுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் தமிழக மக்கள் உங்களுக்கு மனசார நன்றி என்னோட கூமாப்பட்டி இன்னைக்கு விவசாயத்திலும் சரி மேற்கொண்டு சுற்றுலாத்தலத்திலும் மீண்டும் அது நல்ல நிலைமைக்கு வரும்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கேன் நிச்சயம் நிறைவேறும் மனசார வேண்டேன் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன் என்னோட ஊரு என்னோட தேசம் என்னோட மக்கள் நலமுடன் வாழ்வாங்கன்னு நம்பிக்கையில வேண்டேன் நிச்சயம் நிறைவேறும் இனிமேல் பயங்கரவாத தாக்குதல் நாட்டில் வரக்கூடாது அதுக்கு இரும்பு கரம் போல் இந்த தேசம் அரசாங்கம் செயல்படும் நம்பிக்கையில நான் வேண்ட நம்பிக்கை மக்கள் வந்து உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒரு தனி மனிதன் எந்த ஒரு பின்பலம் இல்லாம ஒரு தனி மனிதன் எந்த ஒரு பின்பலம் இல்லாம கும்மா டென் பண்ணி தமிழக அரசாங்கத்துல பத்து கோடி வாங்கி கொடுத்துருக்கான் அப்படின்னு மக்களோட பார்வை மேற்கொண்டு நம்ம உண்மையாகவே மனசாட்சியா நேர்மறை சிந்தனையோட இருந்தா நிச்சயம் நம்ம தமிழக மக்களும் தெரியும் இந்தியாவும் நமக்கு ஆதரவா இருக்கும்ன்றத என் அணுக்கு தான் உணர்ந்துகிட்டேன் மனசாட்சியா உண்மையா இருந்தா கடவுள் நம்ம கூட இருப்பாரு பாதாம் பிஸ்தா இயற்கையானு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்டே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்